பைரவா சரணம் பைரவா சரணம், பாவங்கள் போக்கும் பைரவா சரணம். ஈசனின் மகனே இறைவா சரணம், எங்களை காக்கும் துணையே சரணம். அன்பர்க்குறையெல்லாம் பொறுத்தே என்றும் ஆட்கொள்ளும் ஐயனே சரணம் சரணம். துன்பம் தனை போக்கிடவே வந்திடுவீர் வந்திடுவீர், தூய மனத்தோருக்கு அருள் தந்திடுவீர் தந்திடுவீர்.
எல்லாரும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கோ. சர்வஜனானாம் சககுடும்பானாம் சேமஸ்தைரியம் வீரிய ஆயுர் ஆரோக்கியைஸ்வர்யாம் அபிவித்யா சித்தியர்த்தம் ஸ்ரீ பூதவித்யா சமேத ஸ்ரீ கல்யாண சௌந்தரவல்லி நாயகா சமேத சௌந்தரநாத சுவாமி அனுகிரகா சித்தியர்த்தம் ஸ்ரீ சொர்ணாகர்ஷண பைரவ சுவாமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சொர்ணாகர்ஷண பைரவ சுவாமி பிரதாரவித்யோ அஷ்டமி பூஜாகால அலங்கார திருமஞ்சன பூஜா அத்யா கரிஷ்யே.
நாய் தன்னை வாகனமாய்க் கொண்டவரே நல்லவரே, நாடி உனை வந்தவர்க்கு நலமளிக்கும் பைரவரே. பேய்களையும் பில்லி சூனியம் ஏவலையும் பிடரியிலே கால்பட விழுந்தோட செய்பவரே பைரவரே. தாயாயிருந்தெம்மை தாங்கிடவே வந்திடுவீர், தஞ்சமென வந்தோமே உன்னுடைய சந்நிதிக்கே.
கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்தா.
சேயாயங்களை நீ காத்திடவே செய்திடுவாய், சிரம் தாழ்ந்தி பணிந்தோமே உந்தன் திருவடியே. காவல் தரும் தெய்வமே கால பைரவரே, கவலையெல்லாம் போக்கிடவே அருள் செய்வாய். நாவலரும் பாவலரும் நாடு முனை போற்றிடுவார். ஐந்து தலை இருந்ததனால் ஆணவமாய் திருந்திட்ட பிரம்மனுக்கு பாடம் புகட்ட வந்துதித்த வல்லவரே, ஒரு தலையை கொய்திட்டு ஒடுங்கும்படி செய்தவரே, உலகத்தின் நன்மைக்கென ஊழ்வினைகள் தடுப்பவரே. அஷ்டதிக்கிலும் ஆட்சி செலுத்திட வந்தவரே, ஆலயத்தை காக்கின்ற அரும்பணியை செய்பவரே. இஷ்ட தெய்வமாயிருப்பவரே, எங்களை காத்திடுவாய், எதிரிகளை நடுங்க வைக்க எமக்கருள் புரிந்திடுவாய், துஷ்டர்களின் தொல்லைகளை துரத்திடுவாய் பைரவரே. தூபதீபம் காட்டி உனை தொழுதிடவே வந்து நின்றோ. இடுகாட்டில் இருப்பவரே, எங்களை நீ காத்திடுவாய், இவ்வுலகத் துயரமெல்லாம் இல்லாமல் போக்கிடுவாய். கொடுங்கோன்மை வீழ்ந்திடவே அருள் கொடுப்பாய், குலம் தழைக்கச் செய்திடவே கும்பிடுவோம் பக்தியுடன். தேய்பிறை அஷ்டமியில் தேடி உனை வணங்கிடுவோம், தேங்காயில் நெய்யூற்றி விளக்கேற்றி வழிபடுவோம். நள்ளிரவு வேளையிலே நாடி வந்தோம் உன்னையப்பா, உன்னையன்று எங்களுக்கு வேறு துணை இல்லையப்பா. தை மாதத்தில் வருகின்ற முதல் செவ்வாய் தொடங்கி ஒவ்வொரு செவ்வாயிலும் மறவாமல் உன்னை பணிவோமே பைரவா.
மையிருளை அகற்றிடவே பேரொளியாய் வருபவரே மகாபைரவரே மலரடிகள் தந்தருள்வீர். தைரியத்தை ஊட்டுகின்ற தயாபரி திருவுருவே டமருகம் கையிலேந்தி தரிசனம்தான் தருபவரே. சிவகங்கை மாவட்டம் திருப்பூரில் தலம் கொண்ட சிவகாமி சுந்தரி உடனாய திருத்தளிநாதர் ஸ்ரீ யோக பைரவா, வரம் தரும் வள்ளலே வணங்குவோம் உன்னடிகள். வறுமையினை தீர்க்கின்ற வற்றாத அருட்கடலே. நவக்கிரகம் யாவினையும் கட்டுக்குள் வைப்பவரே சனி பகவான் குருவாக வழிபடும் ஆசானே. புவனமெல்லாம் காப்பவரே புண்ணியங்கள் சேர்ப்பவரே பூணூலாய் நாகத்தை அணிந்தபடி நிற்பவரே. கிரகதோஷம் யாவினுக்கும் பரிகாரம் தருபவரே கேட்டதை கொடுக்கின்ற கருணை மனம் கொண்டவரே. உள்ளம் முருகும்படி உன்னிடத்தில் வேண்டுகிறோம். ஊழ்வினையை நீக்கிடப்பா, உறுதுணையாயிருந்திடப்பா. உன்னையே கதி என்று உன் கோயில் தேடி வந்தோம். சரணடைந்த எங்களது சங்கடத்தை போக்கிடுவாய். அடியாரின் துன்பத்தை அடியோடு அழிப்பவரே ஆபதுத்தாரணர் என்று உனை உலகம் அழைக்கிறதே. வடியாத கண்ணீரை வற்றும்படி செய்திடுவாய். வளமான வாழ்வுக்கு வழிகாட்டும் வல்லவரே. கடைக்கண்ணால் பார்த்துவிட்டால் கவலைகள் தீருமையா. கிரகசாந்தி ஏற்பட்டு பாதிப்புகள் அகன்றிடுமே. உப்பிலா மிளகு வடை உனக்காக எடுத்து வந்தோம். செவ்வரளி மாலையினை சீராக தொடுத்து வந்தோம். தப்பேதும் செய்திருந்தால் பொறுத்திடப்பாதயவுடனே. தடை நீக்கி கருணையுடன் எங்களை நீ காத்திடப்பா. தன்னிகர் இல்லாத ஸ்ரீயோக பைரவரே, தரணியை ஆளும் எங்கள் ஸ்ரீ மகா பைரவரே. பக்தர்களை பரிவுடன் காக்கும் பைரவரே, சந்ததி செழிக்க சகல நலம் தருபவரே. இத்திருக்கோவிலிலே ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை மாதம் 30ஆம் நாள் தொடங்கி மார்கழி மாதம் 5ஆம் நாள் வரையில் 6 தினங்களும் சம்பக சஷ்டி நடைபெறுமே. அச்சமயம் வருகின்ற அடியவர் வாழ்வில் ஆனந்தம் பெருகிடச் செய்யும் பைரவரே. உற்சவ நேரத்திலே அஷ்டபைரவா உனக்கு யாகமுடன் அபிஷேகம் ஆராதனை நடைபெறுமே. அர்ச்சனையும் ஆராதனையும் பல மணி நேரம் தொடரும். அண்டிய வினைகள் அத்தனையும் விலகும். நிச்சயம் எண்ணியது கைகூட நீ அருள்வாய். நிழலாகத் தொடர்ந்து வந்து எம்மை காத்திடுவாய். அசிதாங்க பைரவா, உரு பைரவா, சண்ட பைரவா, குரோதன பைரவா, உன்மத்த பைரவா, கபால பைரவா, பீஷண பைரவா, சம்ஹார பைரவா என்று உனை 8 பெயரிலும் போற்றி வணங்குவோம். அருள் புரிவாய்.
அன்றொரு நாளிலே ஹிரண்யாட்சகன் என்றொரு அசுர குலத்தவன் சிவனை நினைத்து தவமிருந்தான்.
குழந்தை வரம் வேண்டி கடும் விரதம் புரிந்தானே. குறை தீர்க்கும் ஈசனை உறுதியுடன் நம்பினானே. தாருகாவன அழிவிற்குப் பின்னாலே ஈசனவன் ஆழ்ந்ததொரு நிஷ்டையிலே லயித்திருந்தார்.
அவ்விடத்தே வந்த தேவி உமையவள் விளையாட்டாக ஈசனது கண்களையே மூடினாள். தியானத்தில் இருந்து விடுபட்ட சிவனும் கண் திறந்து பார்க்கையில் எதிரே இரண்யாட்சன் நின்றிருந்தான். பக்தனது கோரிக்கையை ஈசனும் கேட்டு பிள்ளை வரம் தர குழந்தை இருவர் பிறந்ததன்றோ. ஒரு பிள்ளை பிறவியிலேயே பார்வை இழந்து பிறந்த காரணத்தால் அந்தகாசுரன் என்றும் மற்றொரு பிள்ளை சம்பகாசுரன் என்றும் வளர்ந்தாரே.
பரமசிவன் சக்தியினால் பிறந்த இருவருமே பராக்கிரமசாலிகளாயிருந்து பாவம் பல செய்தனரே. தேவர்குலம் நடுங்கிடத் தீமை பல இழைத்தனரே. யோகியரும் முனிவர்களும் வேதனைகள் அடைந்தனரே. உலகம் முழுவதும் இருள் சூழ அசுரர்களின் கொடுமைகளும் எல்லை மீறி அரங்கேறிச் செல்கிறதே.
பேருவகை காத்திடவே பெரும் முனிவரெல்லாம் ஒன்று கூடி சிவனிடத்தே வேண்டி நின்றே. உமாமகேஸ்வரன் உயிரினம் காக்க மனம் கனிந்தாரே. தாருகாபுரம் அக்னி சாந்தமாகி சிவனாரின் நெஞ்சினிலே சிறு குழந்தையாயிருக்க பார்வதி தேவி அவள் தன் குமாரனாய் வளர்த்தாளே. தேவர்களின் துயர் தீர்க்க அக்னி குஞ்சுக்கு ஈசனவள் ஆணையிட அதனால் விஸ்வரூபம் எடுத்தவரே பைரவரே.
வானுலகும் பூவுலகும் வாட்டத்தை விட்டொழிக்க வடிவெடுத்து வெகுண்டு
எழுந்தவரே பைரவரே.
முதலில் 8 பிரிவாக வடிவெடுத்து பின் 64 மூர்த்தங்களில் 64 சக்தி கணங்களாய் செயல்பட்டு அந்தகாசுரனையும் சம்பகாசுரனையும் வதம் செய்தவரே. குமார சஷ்டி என்று சம்ஹாரம் செய்து இருவரையும் கோடான கோடி அடியவரோடு அரவணைத்தவரே.
குவலயம் தழைத்திடவே அருள் புரிந்த பைரவரே, குறைவிலா வாழ்வுதனை என்றென்றும் அருள்வாய் பைரவரே. சிவபக்தர்களாம் அசுரரை அழித்த தோஷம் நீங்கிடவே வலது கரத்தினிலே சிவலிங்கம் ஏந்தியபடி
இடது கரத்தினை தொடை மேல் வைத்தபடி பூஜையினை செய்பவரே ஸ்ரீயோக பைரவரே. குமார ரூபமாய் வந்து அசுரர்களை அழித்ததனால் குமார சஷ்டி என்றும் சம்பக சஷ்டி என்றும் அடியார்கள் அழைக்க கார்த்திகை அம்மாவாசை மறுதினம் பிரதமை என்று காப்பு கட்டுதலுடன் திருவிழாக்காலம் சிறப்புடன் தொடங்கிடுதே.
6 நாட்கள் விரதம் அனுஷ்டித்து பூஜை நடக்கிறதே. கொடிய தின்பம் தனை தீர்த்து வைக்கும் குணக்குன்றே. நெடிய நன்மைகள் நிழலாய்த் தொடர நீ அருள்வாயே. உன் திருத்தலமாம் இவ்வாலயம் தொன்மையில் 5000 ஆண்டுக்கு முற்பட்டதென அறியலாம்.
தோற்றம் ஒடுக்கம் காத்தல் மறைத்தல் அருளல் எனும் ஐவிதத் தொழிலையும் செவ்வனே செய்பவரே. சிவகுமாரா பைரவரே, சிறப்புடனே வாழ்விக்கும் செம்மலே உனை வணங்குகிறேன்.
பிரணவத்திலிருந்தே உயிரனைத்தும் தோன்றியதே. பிரணவத்தின் ஓம்காரம் ஐஸ்வர்யம் நிறைந்ததும் மகாலட்சுமி வாசம் செய்யும் தலம் இதுவே பூமியிலே.
கொன்றை மரவடிவினிலே சர்வேஸ்வரன் நின்றிருக்க வந்த வினை தீர்க்கின்ற வரம் கொடுக்கும் பைரவரே. தேவர்களும் இங்கு வந்து வழிபாடு செய்திடுவார். கொன்றையினை தரிசித்தால் ஓங்காரத்தின் உட்பொருளை உள்ளத்தே உணர்ந்திடலாம் அடியவரே. திரிபுர சம்ஹார வெற்றி களிப்பில் ஈசனவன் நாடிய திருத்தாண்டவத்தை மீண்டும் காண விழைகின்றாள் சக்தி அவள்.
திருப்பத்தூர் கொன்றைவனம் எழுந்தருள். அங்கேயாம் திருக்கூத்து நடத்துவோமென ஈசனவன் சொன்னதனால் உளம் மகிழ்ந்தாள் பார்வதியே. 7 வகை தாண்டவத்தை ஈசன் ஆடிடவே ஈரேழு லோகங்களும் ஆனந்தம் அடைந்ததுவே. யோக பைரவ ஆலயத்தின் பெருமை உயர்வன்றோ. வழிப்பறி செய்தவரின் கல்மனதை கரைய வைத்து மகரிஷியாய் மாற்றி வைத்த புண்ணிய தலம் இதுவே. ஸ்ரீராமன் பெருமைகளை உலகுக்கு தந்திட்ட வால்மீகி ஞானம் பெற்ற தலமிதுவே அறிந்திடுவோ. வால்மீகிபுரம் என வடமொழியில் அழைக்கின்றார், புத்தூர் என தமிழில் உரைக்க.
திரு எனும் மடைமொழி இணைத்து திருப்பத்தூர் என்ற பெயர் தாங்கியதே விந்தையன்றோ. தவ வலிமை மிகக் கொண்ட வால்மீகி திருக்கரத்தால் பிரதிஷ்டை ஆனவரே பெருமை மிகு பைரவரே.
சீதையவள் கர்ப்பமுற்று இருந்திட்ட வேளையிலே இளையவனாம் இலக்குவன் ஊர் மக்களின் கூற்றுப்படி வால்மீகி ஆசிரமத்தில் சீதையினை விடுகின்றார். கொன்றை வனத்திலே சீதையவள் இருக்கையிலே குழந்தையும் பிறந்ததுவே பூதலமே மகிழ்ந்ததுவே.
மகரிஷியாம் வால்மீகி குழந்தைக்கு லவன் என பெயர் சூட்டி அழைக்கின்றார். நல்லாசி தருகின்றார், அருளைப் பொழிகின்றார். ஒரு நாள் குழந்தையை தொட்டிலே தூங்க வைத்து முனிவரிடம் சொல்லிவிட்டு நீரெடுக்கப் போனாள் சீதாதேவி.
மறுநொடியே நிஷ்டையிலே ஆழ்ந்திட்டார் வால்மீகி. மகரிஷியில் தியானம் குணமறிந்த சீதா பிராட்டி திரும்பி வந்து குழந்தையை எடுத்துச் சென்றாள் தன்னுடனே. நிஷ்டையினை முடித்து கண்விழித்த வால்மீகி குழந்தையினை காணாது கலக்கத்தில் ஆழ்ந்தாரே. சீதைக்கு என்ன பதில் சொல்வதென தவித்தாரே. தன் கையில் இருந்த தர்ப்பையினை வால்மீகி தொட்டிலில் இட்டவுடன் குழந்தையென மாறியதே.
அக்குழந்தையே குசன் ஆவான். நீரெடுத்து சீதை அவள் திரும்பியதும் மற்றொரு குழந்தை கண்டு அதிர்ச்சியுற்றாள். இருவருமே உன் பிள்ளையென அசரீரி ஒலிக்கிறதே. அன்புடனே பிள்ளைகளை அன்னை அவள் வளர்க்கின்றாள்.
சீதாதேவி நீராடிய குளம் இன்றும் சீதாரி என மக்களால் அழைக்கப்படுகிறதே. பிருகுமுனிவரால் ஏற்பட்ட சாபம் நீங்கிடவே கருணைக்கடலான திருத்தளிநாதனை யோக நிலையினிலே மகாவிஷ்ணு வழிபட்ட காரணத்தால் யோகநாராயண பெருமாளெனும் நாமத்துடன் நான்கு கரம் கொண்டு நல்லருளை வழங்குகின்றார்.
கீதையிலே கண்ணன் சர்ப்பங்களில் நான் வாசுகி என்றான். வாசுகியும் கார்கோடனும் வணங்கிய தலமன்றோ இது. தன் சாபம் நீங்கிடவே இருவருமே வந்தனர் இங்கு.